அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னுடைய வீட்டில் நான் செஞ்ச நான்காவது வாரம் வெற்றிலை தீப வழிபாடை பற்றி தான் சில ஆன்மீக தகவலை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வாரம் நான்காவது வாரம் வெற்றிலை தீப வழிபாடு மிகவும் எளிமையாக சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. நம்ம வந்து செவ்வாய் ஓரையில் இந்த வெற்றிலை தீபத்தை போடுறதால நம்ம சில பேருக்கு கடன் இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா அந்த கடன் அடையணும் அப்படின்னு தொடர்ந்து வந்து ஒரு ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரம் நம்ம போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த செவ்வாய் ஓரையில், செவ்வாய் ஓரைன்னு சொல்லப்படுறது ஆறு டு ஏழு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரும் காலையில். அதை தவ தவறுனா நீங்கள் ஒன்று டு ரெண்டு மதியம் வரும். அதையும் நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது வரும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மதியம் நான் எப்போவுமே வந்து ஒன்று டு ரெண்டு தான் பண்ணுவேன். அந்த எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் அந்த டைமில். அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் ஆறு டு ஏழு நான் பண்ணிவிடுவேன் அந்த டைமில். ஸோ இந்த வாரம் வந்து நான் பண்ணது வந்து ஒன் டு டூ அந்த டைமில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ காலையிலே வந்து திங்கக்கிழமை நைட்டே வந்து எல்லாமே நம்ம வந்து சுத்தப்படுத்தி பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து எல்லாமே பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வராகி அம்மனுக்கு நான் வந்து பஞ்சதீப விளக்கேற்றி நான் வழிபட்டிருக்கேன். அம்மனுக்கு வந்து சம்பங்கியை வந்து அப்படியே செண்டாக வச்சுருக்கேன். செவ்வரளி மாலை சாத்தியிருக்கேன். குலதெய்வத்துக்கும் நாங்கள் அதே தான் வச்சுருக்கேன். குலதெய்வம் வந்து நாகாத்தம்மன் அப்படிங்கிறதால ஸோ நடுவீடு அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல வந்து உருவம் இல்லாததால் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து செவ்வரளி மாலை சாற்றி சமயபுரத்தம்மனுக்கு வந்து நாங்கள் சம்பங்கி மாலை சாற்றி நான் வழிபட்டிருக்கேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையிலும் தீபம் ஏற்றி வழிபடுறவங்களும் இருக்காங்க. அந்த அன்னைக்கு ராகு காலத்தில் முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறவங்களும் இருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் அம்மனுக்கு தான் வந்து விளக்கேற்றி வழிபடுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் போட்டு கோவிலில் வழிபடுவாங்க. ஸோ அதுதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வெ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகருக்கு வந்து ராகு காலத்தில் வர்ற சுக்கிர ஓரை இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சொந்த வீடு வாங்குகிற நம்மளுடைய கனவு நனவாகிறதுக்கு ராகு காலத்தில் வந்து வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய் தீபமும் ஏற்றலாம். இதுதான் ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. ராகு காலத்தில் முருகருக்கு வெற்றிலை தீபம் அல்லது நெய் தீபம் ரெண்டுத்தில் எது வேணாலும் ஏற்றலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடியது. செவ்வாய் ஓரையில் நம்ம செய்யறது அப்படிங்கிறது நம்மளுடைய கடன்கள் அடையிறதுக்கு அதுக்குண்டான அந்த வெற்றிலை தீபம் தான் நம்ம வந்து செவ்வாய் ஓரையில் நம்ம போடுறது. எப்பவும் போல் குலதெய்வ செம்பில் வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு பூவையும் நான் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வந்து நம்ம ஸ்லோகம் சொல்லி நம்ம அர்ச்சனைகள் பண்ணிவிட்டு பூக்களால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஞ்சமுக தீபம் வந்து வராகி அம்மனுக்கு ஏற்றி வச்சுட்டு நான் வந்து இவங்களுக்கு உண்டான அந்த ஸ்லோகத்தெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வழிபாடை நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வெற்றிலை தீப வழிபாடு வந்து பண்ணுறதுக்கு வந்து சில பேர் கேட்பாங்க, நான் இவ்வளோ நாளாக பண்ணுறேனே எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல. சில பேர் ஒன்பது வாரம் பண்ணியும் அவங்களுக்கு எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்களாம் இருக்காங்க என்கிட்ட. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் இந்த ஒரு கதை இன்றைக்கி நான் உங்களை வந்து உங்களுக்கு நான் உங்களுக்காக நான் வந்து ஒரு சின்ன ஒரு கதையை சொல்ல போகிறேன். வாங்க, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருடைய நம்ம வேல்மாறல் பாராயணம் கேள்விப்பட்டிருக்கோம், கந்தசஷ்டி கவசம் கேள்விப்பட்டிருக்கோம், கந்தர் அனுபூதின்னு ஒன்று உங்களுக்கு இருக்கிறது அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கந்தர் அனுபூதியினுடைய மகிமை அதை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு கதையாக சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருந்த முருகன் அடியார் ஒருத்தர் தினமும் அருணகிரிநாதரின் கந்தர் அனுபூதியை வந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தார். இருந்தாலும் அவருடைய வறுமை நீங்கவில்லையே அப்படின்னு வருந்தினார். செல்வ வளம் பெற லக்ஷ்மி குறித்து வேறு நூலை அவர் வந்து பாராயணம் செய்ய வேண்டுமோ அப்படின்ற சந்தேகம் அவருக்கு வந்தது. அதை தீர்க்க விரும்பிய அடியவர் காஞ்சிபுரம் புறப்பட்டார். பரமாச்சாரியரை தரிசித்தார். சுவாமி, எனக்கு இப்போ முதல் தேவை பணம்தான். நான் கடன் சுமையால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், வட்டி கட்ட முடியல. கந்தர் அனுபூதி பாராயணம் வறுமை போக்கும் அப்படின்னு எனக்கு தோணலை. லக்ஷ்மி கடாட்சம் பெற ஏதேனும் வந்து ஸ்லோகம் இருந்தால் எனக்கு பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லி முருகன் அடியார் வந்து கேட்கவும், அந்த பரமாச்சாரியார் அவரிடம் முன்ஜென்ம வினைப்பயன் நீங்கும் வரை நம்பிக்கையுடன் பாராயணம் செய்யணும், அதன் பின் பலன் கிடைக்கும். இன்னின்ன பலன் பெற இன்னின்ன புற பாராயணம் என்று அதில் இருக்கின்றது. அதில் கந்தர் அனுபூதி நிச்சயம் செல்வ வளம் தரும் அப்படின்னு சொல்றாரு. கந்தர் அனுபூதியில இதற்கு சான்று இருக்குதா அப்படின்னு அந்த முருகன் அடியார் திருப்பியும் பரமாச்சாரியாரை பார்த்து கேட்கிறார். சுவாமிகள் திருப்பியும் புன்முறுவலுடன், வெளியில் ஏன் தேடுற, பாட்டுக்குள்ளே சான்று இருக்கு, கந்தர் அனுபூதியின் கடைசி அடியை சொல்லேன் பார்க்கலாம் அப்படின்னு முருகன் அடியாரை பார்த்து அந்த பரமாச்சாரியார் கேட்கிறார். அடியவர் கடைசி அடியை ராகத்துடன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றார். அதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கிறார். குருவாய் வந்து அருள் புரிவாய் குகனே அப்படிங்கிறது பொருள் அப்படின்னு முருகன் அடியார் வந்து சொல்றாரு. பரமாச்சாரியார் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே விளக்க ஆரம்பித்தார். வருவாய் அருள்வாய் என்றால் வா வந்து அருள் புரிய வேண்டும் என்பதும் ஒரு பொருள். இது இது தவிர வருவாய் தா என்றும் ஒரு பொருள் உண்டு இல்லையா? கந்தர் அனுபூதி பாராயணம் செய்தால் வருவாய் பெருகும் என்பதில் இன்னுமா உனக்கு சந்தேகம்? வேறு ஸ்லோகம் தேவையில்லை. கந்தர் அனுபூதியை தொடர்ந்து பாராயணம் செய், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து முருகன் அடியாரை வந்து அனுப்பி வைக்கிறார். உடனே முருகன் அடியாருக்கு வந்து கந்தர் அனுபூதியோட மகிமை தெரிஞ்சுதுங்க அந்த டைம்ல. ஸோ இது எதுக்கு நான் உங்ககிட்ட வந்து இந்த டைமில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம வந்து வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து சுவாமி கிட்ட வந்து நம்ம உட்காந்து இந்த கந்தர் அனுபூதியினுடைய இந்த வரிகளை நம்ம வந்து பாராயணம் செஞ்சோம் நூற்றி எட்டு தடவை அப்படின்னா நிச்சயமாக நமக்கு செல்வ வளத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த அடியை நான் உங்களுக்காக இப்போ மறுபடியும் சொல்கிறேன். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இதுதான் அந்த அடி. இதை நீங்கள் நூற்றி எட்டு தடவை செவ்வாய்க்கிழமை தோறும் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நீங்கள் உட்காந்து முருகன் கிட்ட நீங்கள் வந்து செவ்வாய் ஓரையிலோ அல்லது ராகு காலத்திலோ உட்காந்து முருகன் கிட்ட நீங்கள் வந்து இதை பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா, பாராயணம் பண்ணித்தான் பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கிற ஆச்சரியத்தை. இதே மாதிரி வேல்மாறல்ல திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே, இந்த நாலு வரியையும் நீங்கள் வந்து மனப்பாடமாக இருபத்தி ஓரு தடவை, நூற்றி எட்டு தடவை இல்லைனாலும் இருபத்தி ஓரு தடவை இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் முருகனுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா அதுவுமே எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு வந்து தீர்வு காணும் ஒரு ஸ்லோகம் தான் இதுவும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.